atchaya thiruthiyai tamil மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். atchaya thiruthiyai நாளில் தங்கம் வாங்குவது நம் வாழ்க்கையில் செழிப்பையும் செல்வத்தையும் தரும் என்பது ஐதீகம். நெல்லை ஸ்ரீபுரத்தில் உள்ள பீமா ஜுவல்லரியில் atchaya thiruthiyai முன்னிட்டு மக்கள் நகைகள் வாங்க ஆர்வம் காட்டினர்.
நெல்லை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே 10 atchaya thiruthiyai கொண்டாட்டம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டு வருகிறது. என்னென்று பார்த்தீங்கன்னா, போன 2 வருஷத்துக்கு நம்ம கடை திறந்து 2 வருஷம் ஆகிறது. 2 வருஷத்தில் வந்து இவ்வளோ கஸ்டமர் வரல. நான் ரேட்டு 6700 ரூவா இருக்குது. இருந்தும் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வராங்க அப்படின்னா, இன்றைக்கி tirunelveli மார்க்கெட்லேயே நம்ம குறைஞ்ச சேதாரம் கொடுக்குறோம். மாடல்கள் எல்லாமே நல்லா யூனிக்கான டிசைன்ஸ் கொடுக்குறோம். வேஸ்டேஜ் கம்மி. அப்படி இருந்தும் நம்ம மக்கள் வந்து அனைவரும் ஆதரவு கொடுக்குறாங்க. அனைவருக்கும் எங்களுக்கு பீமா ஜுவல்லர்ஸின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மேலும் நம் கம்பெனி bhima jewellers வளர ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பீமா தங்கம், தூய தங்கம்.